இன்னைக்கு vijayakanth சார் அவருடைய இறப்பு செய்தியை கேட்டு தாங்க முடியாத லட்சக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருத்தன். சார் கூட நான் வேலை செஞ்சுருக்கேன். அப்ரண்டிஸாக ஒரு ஓரமாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேலை செஞ்சுருக்கேன். அவரோட நடவடிக்கைகளை பார்த்துருக்கேன். இன்றைக்கி எல்லோரும் நல்ல மனிதர், நேர்மையானவர்னு எல்லாமே எதை எதை சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்கிற அத்தனை வார்த்தைக்கும் பொருத்தமானவர். ஒரு கேப்டன் அப்படின்னா அந்த கேப்டன்ற வார்த்தைக்கு 100% பொருத்தமானவர்னு vijayakanth சாரை சொல்லலாம். நாங்கள் தேனியில் இருக்கிறோம், போக முடியலை. நிறையா பெரிய செலவு பண்ணி அந்த செட்டு போட்டிருக்காங்க, நிறையா ஷூட்டிங் ஆர்டிஸ்ட்லாம் வந்திருக்காங்க. அதனால் போக முடியலை. இருந்தாலும் அந்த இடத்துல இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த நேரத்தில் எல்லாத்துக்கும் நாங்கள் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். vijayakanth சாரோட குடும்பத்துக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு பெரிய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். சாரோட குடும்பம் எப்போவுமே நல்லா இருக்கணும்.